ஜே ஜே படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் பல நடிகைகள் ஒரு சில படங்களுக்கு பிறகு திரையில் ஜெயிக்காமலே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த 2003ஆம் ஆண்டு சரண் இயக்கத்தில் மாதவன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ஜே ஜே திரைப்படம். இந்த திரைப்படத்தின் மூலம்தான் பிரியங்கா கோத்தாரி மிகவும் பிரபலமான நடிகையாக மாறினாங்க அப்படின்னு சொல்லி. இந்த படத்தில் தமிழ் பேசும் மேற்கு வங்கத்து பெண்ணாக நடித்திருப்பார். அது மட்டுமல்லாமல் அவர் நிஜத்திலே மேற்கு வங்கத்தில் பிறந்தவர் தானாம். இந்த படம் வெளியான போது இவர் தேவயானி சாயலில் இருக்கிறார் என பலரும் விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. தற்போது கூட தேடி தேடி தீர்ப்போமா, உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமா பாடல்களை கேட்டாலே இவரது நினைவுகள் தான் வரும் அப்படின்னு தான் சொல்லி தொடர்ந்து தெலுங்கு, கன்னடம், இந்தி படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் அவை யாவும் எந்த ஒரு திரைப்படமே ரசிகர்கள் மத்தியில் நிலைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஜே ஜே படத்தில் மாதவன் 100 ரூபாய் நோட்டை தேடி அலைவது போல பிரியங்கா கோத்தாரியை தமிழ் ரசிகர்கள் தேட ஆரம்பிச்சிட்டார். இறுதியாக ஜீவாவின் கச்சேரி ஆரம்பம் படத்தில் வாடா வாடா பையா என்ற பாடலுக்கு நடனமாடியிருந்தார். இந்த நிலையில் இவருடைய தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் ஜே ஜே படத்தில் நடித்த நாயகியா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.